பெரம்பலூர் அருகே பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி பா.ம.க. ஆண்டு விழாவை நிர்வாகிகள் கொண்டாடி மகிழ்ந்தனர். பாட்டாளி மக்கள் கட்சி 35 ஆண்டுகளை நிறைவு செய்து 36வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதையொட்டி பெரம்பலூர் மாவட்டம் நல்லூர் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் பா.ம.க. கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள அரசு தொடக்கப்பள்ளிக்கு சென்ற பாமகவினர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினர். இதனிடையே கடலூர் அரசு போக்குவரத்து கழக பாட்டாளி தொழிற்சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் மண்டல தலைவர் சக்திவேல் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ராஜதுரை முன்னிலையிலும் நடைபெற்றது. பா.ம.க. தொடக்க விழாவையொட்டி அனைத்து பணிமனைகள் முன்பும் கட்சி கொடியேற்றுவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
36ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி துவக்க விழாவை முன்னிட்டு அதிக உறுப்பினர்கள் சேர்ப்பதும், அனைத்து கிளைகளிலும் கடலூர் மண்டலத்தில் உள்ள 11 கிளைகளிலும் அதிக உறுப்பினர்கள் சேர்ப்பது என்று இன்று உறுதிமொழி எடுத்து கடலூர் மண்டலத்தில் பணிமனை கூட்டம் போடப்பட்டது.
தென்காசி மாவட்டம் இலஞ்சியில் மத்திய மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் பா.ம.க. கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மாநில துணைத் தலைவர் ஐயம் பெருமாள் பிள்ளை, வடக்கு மாவட்ட செயலாளர் சீதாராமன், மாவட்ட தலைவர் குலாம், செயற்குழு உறுப்பினர் ஷாகுல் அமீது உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.